வேர்ல்ட் வைட் ரீச் உங்களால் வந்து எனக்கு வேர்ல்ட் வைடு வந்து எனக்கு எனக்கு வந்து விஷால் நல்லா இருக்கணும் விஷால் மறுபடியும் வந்துடணும் எழுத்துக்கு என்ன பிரச்சனை இப்படி பார்த்ததே கிடையாது ஜட்ஜஸ் ஐஏஎஸ் ஐபிஎஸ் இன்கம்ஸ் கேனடால இருந்து சம்மந்தமே இல்லாமல் சம்பந்தமே இல்லாமல் பார்க்காத ஒரு கூட்டம் என்னாச்சு விஷாலுக்கு விஷாலோட ஹெல்த் இப்படி பார்த்ததே கிடையாது நிறைய பேர் கண்ணீர் விட்டு இருக்காங்க நான் இருக்கும்போது அந்த நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு விஷயம் நான் உணர்ந்தேன் விஷயம் எத்தனை பேர் என்னை நேசிக்கிறாங்க நேசிக்காதவங்க என்ன நேசிக்க ஆரம்பிச்சாங்க பிடிக்காதவங்க என்னை பிடிக்கவே ஆரம்பிச்சு ஆரம்பிச்சாங்க நடிக்காதவங்க என்ன எனக்கு எனக்கு வந்து ஒரு ஊக்கம் கொடுத்தாங்க பொதுமக்கள் வந்து சம்மந்தமே இல்லாம வந்து ஒரு கோயில் பாசல்ல பூக்காரை அம்மா கேட்டுச்சு தம்பி உடல்நிலை நல்லா இருக்கான்னு ஆஹ் நல்லா இருக்குமா ரோட்ல பிறக்கிற ஒரு அம்மா பொதுவாக வந்து என் கையில் காசு இருந்தால் நான் கொடுத்துருவேன் ரோட்டில் போகிற அம்மா அதாவது ரோட்டு அந்த ப்ளூ ட்ரெஸ் போட்டு இருக்கிற அம்மா வந்து தம்பி என்னப்பா ஆச்சு உனக்கு கண் கலஞ்சிட்டேன் இது வந்து உண்மையிலே நான் வீடு வீடாக போய் கேட்டிருந்தா என்னை பிடிக்குதா என்ன பிடிக்குதான்னு கேட்டிருந்தா கூட ஒரு இட்ஸ் நாட் பாசிபிள் நாற்பது வருஷம் ஆனால் கூட இட்ஸ் நாட் பாசிபிள் நான் உலகம் முழுக்க எல்லாரும் வந்து விஷால் நல்லா திரும்ப வரணும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க பாருங்களேன் எனக்கு அதான் என் அண்ணன் நான் எப்பவுமே உரிமையோட சொல்றது என் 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 குஷ் ஒரு புருஷன் என் அண்ணன் சுந்தர் சார் இருந்து ஆரியா அவன் வந்து எல்லாருக்கும் நண்பர்கள் இருப்பாங்க இப்படி ஒரு நண்பர் கிடைக்கிறது வந்து ஒரு பாத்தியம் நான் ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு புண்ணியம் செஞ்சுருக்கேன் அவனை அவனை வந்து ஒரு நண்பனாக கிடைச்சிருக்கு வாசு நான் வந்து கடமைப்பட்டிருக்கேன் உண்மையிலே உண்மையிலேயே சொல்கிறேன் அந்த ஃபங்க்ஷன் வந்து டாக்டர்ஸ் நாட் டு கோ ஃபார்ஷன் இட்ஸ் மோர் தேன் ஒன் த்ரீ யூ ஆர் நான் ஒரே ஒரு விஷயம் எனக்கு பேஸ்டி சட்டை மட்டும் கட்டி கொடுங்க நீ கேட்க மாட்டே சொன்னால் கேட்க மாட்டேன் நான் கண்ணாடி முன்னாடி போனேன் என் கண்ணாடிக்கு முன்னாடி ஒருத்தர் தெரிஞ்சார் சுந்தரிசி பன்னெண்டு வருஷம் நாங்கள் ரெண்டு பேரும் வந்து ஒவ்வொரு வருஷம் பேசிப்போம் இந்த வருஷம் அந்த படம் வந்தால் சூப்பராக ஜி என்ன பண்ணுறது சார் இப்போ பரவாயில்ல அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம் பன்னெண்டு வருஷம் வந்து நான் எனக்கு ஊக்கம் கொடுத்தது நான் பேக் பிகாஸ் ஐ கேட் மை ஹார்ட் அண்ட் சோல் ஒரு நடிகன் வந்து விஜயாண்டனி தெரியும் ஒவ்வொரு படத்துக்கு நாங்கள் எவ்வளோ உழைப்பு கொடுக்குறோம் சண்டை கோடிக்கு எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான படம் மதகஜராஜா ஒவ்வொரு வருஷம் எனக்கு ஊக்கம் ஊக்கம் கொடுப்பாரு கவலைப்படாத ஜி எப்போ வந்தாலும் ஜெயிக்கும் ஆனால் உண்மையிலேயே இந்தியன் ஃபிலிம் ஹிஸ்டரியில் பன்னெண்டு வருஷம் கழிச்சு ஒரு படம் வந்து மெகா பிளாக் பஸ்டர் ஆனது இந்த படம் தான் இதை நான் பதிவு பண்ணிக்கிறேன் இட் இஸ் இட் இஸ் இட் சுட் கோ இன் த

கடவுள் சொல்லியிருக்காரு போது போது மற்ற படங்கள் பண்ணிட்டு போ நீயும் வேற படங்கள் பண்ணிட்டு போ வரும் வரும் நான் ஒரு தேதி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தேதி கொடுத்த ஒன்பது நாள் லீவ் வச்சு அப்படிதான் நான் நினைக்கிறேன் நான் கடவுளுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன் ஏன்னா நம்ம உழைக்கிறோம் திடீர்னு சில நேரத்தில் அந்த படம் வரலன்னா ஒரு ஆதங்கம் இருக்கும் எல்லா நடிகர்களுக்கும் பட் ஐ ரியலி ஹாப்பி எனக்கு வந்து எத்தனை பேர் என்னை நேசிக்கிறாங்க எத்தனை பேர் எனக்காக வந்து வேண்டிக்கிறாங்க எத்தனை பேர் வந்து என்னை லவ் பண்ணுறாங்க இட் இஸ் பிளஸ்ஸிங் இட் இஸ் உங்களுக்கு தான் நான் நன்றி சொல்லணும் உண்மையிலே நான் தான் ஒன்னே ஒன்று சொல்கிறேன் ஒரு விஷயம் உங்கள் எல்லாருக்கும் இல்லை சில பேருக்கு ஸ்கூலில் படிக்கும் போது டீச்சர் ஏதாவது திட்டினா வந்து அப்பா அம்மா கிட்ட போய் சொல்லுவாங்க ஏதோ ஏதாவது பாடம் சரியாக புரியலன்னா டவுட்டு கேட்போம் கேட்போம் அதே மாதிரி ஒரு பொண்ணை லவ் பண்ணுறோன்னா அந்த பொண்ணை எப்படி என்ன லவ் லெட்டர் எழுதுகிறோன்னு ஃப்ரெண்டு கிட்ட டவுட்டு கேட்போம் கேட்போம் அதே மாதிரி தயவு செஞ்சு இனிமே ஏதாவது நடிகர்களோ நடிகைகளோ அவங்க வாழ்க்கையை பற்றி ப்ரொடியூசர்ஸோ டைரக்டர்ஸோ இந்த சினிமா இண்டஸ்ட்ரி சார்ந்த ஏதோ ஒரு விஷயம் இருந்தால்

அப்புறம் ஒரு டாக்டர் வேற ஒரு பேட்டி கொடுத்தாரு அந்த டாக்டர் வேற இல்லையான்னு கூட எனக்கு தெரியாது ஆனா அந்த டாக்டர் பேட்டி கொடுத்துருக்காரு ஆனா எல்லாரும் வந்து பயங்கரமான ஒரு கற்பனை உலகத்துக்கு கொண்டு போய் அதுல ஒரு பாசிட்டிவிட்டி என்னன்னா எனக்கு காட்டி கொடுத்தது ஒரு விஷயம் ஹவு மெனி பீப்புள் லவ் மீ ஸோ ஐ ரியலி தேங்க் தோஸ் பீப்புள் இவன் தோ தே ரோட் வாட் எவர் தே வாண்ட் ஐ ஸ்டார்ட் வித் சுந்தர் சி சுந்தர்ஸ்ரீ சாரோட நான் ஏன் படம் பண்ணுறேன்னா எனக்கு ஹாஸ்பிட்டலோ இந்த டாக்டர் கிட்டே போறது பயம் சுந்தசி சார் படம் பண்ணால் எனக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து குணமாயிடும் ஹெல்த் ஹெல்த்து சூப்பராக இருக்கும் மென்டல் ஹெல்த்து சூப்பராக இருக்கும் சந்தோஷமாக இருக்கும் ஆம்பளை ஆகட்டும் ஆகட்டும் அந்த அறுபது நாள் எண்பது நாள் வந்து நான் என் உடம்பு உடல்நிலை மைண்டு பாடி ஹார்ட் சோல் எல்லாமே நான் ஒப்படைச்சிருவேன் அவர்கிட்ட ஏன்னா இட்ஸ் இட்ஸ் சம்திங் இஸ் லைக் மெடிசின் ஒரு படம் பண்ணுறது ஒரு டைரக்டர் வந்து முப்பது வருஷமா வந்து நீடிக்கிறது வந்து சாதாரண விஷயம் இருந்தால் தயவு செஞ்சு ஒரு வாட்டி அவர் கை தட்டுறாங்க சாதாரண விஷயம் இருந்தால் இப்பெல்லாம் வந்து ஒரு படம் ரெண்டு படம் பண்ணிக்கிட்டே காலம் போய் போயிடுறாங்க நிறைய பெரிய இயக்குநர்கள் இன்னைக்கு இல்லை இயக்குநர்களே இல்லை இயக்குநர்கள் நடிகர்கள் ஆகிட்டாங்க இப்போ நடிகர்கள் வந்து இயக்குநர் ஆகிட்டோம் இதனால தான் சில சுந்தர் சாருக்கு வந்து நான் பன்னெண்டு மணிக்கு ஃபோன் பண்ணி நாளைக்கு ஷூட்டிங் சொன்னா கூட நான் வந்து சைக்கிள் எடுத்து கிளம்பி வந்துடுவேன் ஏன்னா என்கிட்ட வண்டி இல்லை சைக்கிள் தான் இருக்கு அப்படி எனக்கு ஒரு பாண்டிங் சுந்தர் சாரோட ஐ ஜஸ்ட் லவ் இட் அன்கண்டிஷனலி ஐ லவ் த ஃபேமிலி அன்கண்டிஷனலி எனக்கு நாளைக்கு வந்து அந்த சுச்சுவேஷன் வராது எனக்கு சோத போடுங்க அப்படின்னு சொன்னால் நான் உங்கள் வீட்டில் போய் குஷ் வந்து உட்காந்து தோசை சுட்டு எனக்கு தோசை போடும் எனக்கு அந்த மாதிரி நிறைய நண்பர்கள் இருக்காங்க அந்த ஒரு வகையில் வந்து எடுத்து நான் சொல்கிறேன் ஐ ஹேவ் சம்மான் இன் மை லைஃப் ஆஸ் அ பில்லர் ஃபால் ஆன் ஆல்வேஸ் இன் மை லைஃப் சுந்தர் சார் வந்து நான் ஐ ஹேவ் நோ வேர்ட்ஸ் தட் இஸ் தட் இஸ் அகெயின் இனோட A book is judged by its cover in Sulwana. If you are covered by good friends, uh, your character is shown in Sulwana. So I am, I am covered by good friends. Manohar Prasad sir, I would. Uh, he's, he's family actually to me. Uh, he's actually family to me. Amma uh, and his mother are very good friends, and he's like from long time. He's family. எனக்கு ரொம்ப சந்தோஷம் அவர் முகத்தில் அந்த சிரிப்பு பார்க்கறது ரொம்ப நாள் ஆச்சு அவர் முகத்தில் சிரிப்பு பார்த்து இன்னைக்கு வந்து இவ்வளோ பெரிய பிளாக் பஸ்டர் டுவெல் இயர்ஸ் கழிச்சு ஒரு பிளாக் பஸ்டரு தேவி தேட்டரில் வந்து நாலு தியேட்டரு எட்டாயிரம் பேர் பார்த்துருக்காங்க ஒரே நாள் சான்ஸே இல்லை இதெல்லாம் வந்து நான் உண்மையிலே பெரிய விஷயம் அந்த இன்னைக்கு வந்து ரிப்போர்ட் வர்றதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷம் ஸோ ஐ தேங்க் மன்மோ பிரசாத் சார் அவங்க சொன்ன மாதிரி தயவு செஞ்சு வாங்க சார் பிளீஸ் கம் பேக் டுஸ் ப்ரொடியூசர் கட்ட மாட்டேங்கிறாங்க டிடிஎஸ் கட்ட மாட்டேங்கிறாங்க சம்பளம் பாக்கி வைக்கிறாங்க நம்மளை வந்து திடீர்னு ப்ரமோஷன் பண்ண வைக்கிறாங்க அது விஜயாண்டனியே தெரியும் விஜயாண்டனியே நானும் நான் நிறைய அனுபவிச்சிருக்கோம் ஸோ உங்களை மாதிரி நல்ல தயாரிப்பாளர்கள் இருந்தால் எங்கள மாதிரி நடிகர்கள் உயிர் கொடுத்து வேலை செய்யறதுக்கு என்னோட இசை குருநாதர் விஜயாண்டனிக்கு வந்து ராஜாக்கு வந்து நான் நன்றி தெரிவிச்சுக்கணும் அதான் நான் சொன்ன மாதிரி நிறைய ரிஸ்க் எடுத்திருக்க இதை மிகப்பெரிய ரிஸ்க் எடுத்து என்னை பாட வச்சு அதுவும் வந்து கர்நாடிக் சிங்கிங் வந்து அதெல்லாம் வந்து பாட வச்சு நாளைக்கு வந்து என்ன கான்சர்ட்ல வேற கூப்பிட்டு பாட வைக்க போறீங்க நாற்பதாயிரம் பேர் மத்தியில அதெல்லாம் எப்படிதான் உங்களுக்கு மனசு வருதுன்னு எனக்கு தெரியல எந்த தைரியத்துல பண்றீங்கன்னு எனக்கு தெரியல எனக்கே புரியல நாளை ஜாக்கெட் போடணும் நாளைக்கு வந்து பயங்கர ஷைனி ஜாக்கெட் யோ நான் என்ன மைக்கேல் தான் இல்லை என்ன நீ என்ற ஒரு ராஜா என்ன பெஸ்ட் ஃப்ரெண்ட் வந்து கூப்டாப்ல ஒரு ரெண்டு வரை பாருங்க பாடுறேன்

அப்படின்ட்டு அவங்களும் சந்தானம் காம்பினேஷன் வந்து தமிழ்நாட்டில் உண்மையிலேயே வந்து ரொம்ப சந்தோஷம் அண்ட் தேங்க்ஸ் சாங்ஸ் வந்து பெரிய தூங்க இருக்கு இந்த படத்தோட வெற்றி ஒரு முழுமையான கமர்ஷியல் என்டர்டைனருக்கு சாங்ஸ் ரொம்ப முக்கியம் பேக்ரவுண்ட் ஸ்கோர் ரொம்ப முக்கியம் நீ இப்போ எனக்காக பண்ணியா இல்லை வந்து படத்துக்காக பண்ணியான்னு தெரியல நம்ம ஸ்கூலுக்கு நம்ம காலேஜில் வந்து ஃபஸ்ட்டு கம்போசிங் நடத்தணும் ஹாஸ்டலில் நைன்டீன் நைன்டி ஃபோர் ஃபைவ் ஃபைவ்ல அப்புறம் அதுக்கப்புறம் வந்து டூ தௌசண்ட் டுவெலில் கம்போசிங் உண்மையாக நான் எனக்கு ரொம்ப சந்தோஷம் உங்களோட வளர்ச்சி ஸோ ஹாப்பி ஃபார் யூ ரிச்சர்ட் என் தம்பி உரிமையாக சொல்லணும் மறுபடியும் என் தம்பின்ட்டு அவன் வந்து என்னோட பயணிச்சிருக்கான் நிறைய படத்தில் ಒನ್ ಆರ್ ಇ ರೆಗುಲರ್ ಎಡಿಟರ್ ಅವರೋದು ಅವರು ಈಗೋವೇ ಕೂದು ಇದು ತೂಕಾಂತ ಪಕ್ಕ ಯಾರು ಇವೆ ಹೀರೋ ಅಂತ ವಾರತಾ ಆ ಕೇಳಿಂಗ್ ಪಡತ ಮುಖ್ಯ ಅದ ವಿನ ವೆಂಕಾರಿ ஒரு ரைட்டர் வந்து ரொம்ப ரொம்ப கம்மிங்க மலையாளத்தில் நிறைய ரைட்டர்ஸ் இருக்காங்க தமிழில் ரைட்டர்ஸ் வந்து ரொம்ப கம்மி அந்த வகையில் ஒரு தூணா இருந்து வெங்கட் வந்து வார்த்தைகளில் பாப்பாக்கு முன்னே அவங்க வயசுல வந்து விஜயம் என்ன ரொம்ப நன்றி என்னைக்குமே வந்து கூட வந்து ஜாலியாக அதான் ஜாலியாக நிறுத்ததுக்கு அண்ட் த கேர்ஸ் என் ஃப்ரெண்டு இத்தனை வருஷம் ஃப்ரெண்டு அப்படியே இருக்கா ஃப்ரோசன் ஃப்ரிட்ஜில் தான் வாழ்கிறேன்னு நினைக்கிறேன் எனக்கு ஒரு படம் தான் நான் பண்ணியிருக்கேன் பட் வெண்ணாவின் ஏதோ ஒரு காலேஜ்லேருந்து சேர்ந்து படித்து இருக்கிற மாதிரி நாங்கள் பழகுவோம் இட்ஸ் ஸோ நைஸ் டு சீடே சேம் இந்த படம் தெலு ஜான் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் வந்து தெலுங்குவும் ஹிந்தியில் வரப்போகுது தேர்ட்டி ஃபஸ்ட்டு சார் ஸோ லுக்கிங் ஃபார்வர்ட் ஃபர் தட் ஏன்னா அவங்களுக்கு பெரிய மார்க்கெட் இருக்கு தெரு தெலுங்குல ஸோ தெலுங்குவில் வந்து பயங்கர எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது ஸோ அது அந்த வகையில் சொல்லுவேன் எனக்கு என் மார்க்கெட்டில் வந்து நான் நிறைய முறை நிறைய பிரச்சனைகள் சந்தி இருக்கேன் நான் நிறைய தடைகள் சந்தி சந்திச்சிருக்கேன் ஆனா நான் எப்பவுமே அருகுது கிடையாது நான் கண்ணாடி கிட்ட பேசுற பழக்கம் உண்டு இதுவும் தாண்டி போயிடலாம் இது போயிடும் ஒன்றும் பிரச்சனை இல்லை விஷால் அப்படின்ட்டு விஷால் விஷால் விஷால்கிட்டே பேசி இருப்பாப்ல நான் கண்ணாடி கிட்ட பேசுற பழக்கம் பயங்கரம் இல்லை நானே புலம்பிட்டு இருப்பேன் எல்லாரும் யோசிப்பாங்க என்ன பேசிட்டு இருப்பாப்ல நான் எனக்கே சொல்லிட்டு இருப்பேன் ஏதோ ஒரு தடையோ ஏதோ பிரச்சனை வந்தா மிகப்பெரிய பிரச்சனை வந்தா நான் சொல்லிட்டே இருப்பேன் ஒன்றும் பிரச்சனை இல்லை

அண்ட் அந்த ஹனுமான்ல ஒரு ஃபைட்டில் வந்து அந்த ஆடியன்ஸ் ரியாக்ஷன் வந்து வரும்போது நான் நீ தான் கணக்கானேன் எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது ஐ பருவுக்காக ஹாப்பி ஃபார் வரு போத் ப்ரொஃபெஷனல் லைஃப் அண்ட் பர்சனல் லைஃப் ஹாப்பி ஃபார் நான் மெசேஜ் அனுப்பிச்சிட்டேன் ஐ ஸ்போ டு அவங்க அம்மா வந்து என்னோட என்னோட அம்மா மாதிரி ஸ்ரீ பிரீச் அண்ட் உங்களெல்லாம் நான் மீடியா நான் சொல்லவே மாட்டேன் என்னைக்குமே வந்து திஸ் இஸ் are my மை ஃப்ரெண்ட்ஸ் 19 years. இயர்ஸ் உண்மையான journalist. இன்னைக்கு வந்து ஜேர்னலிசம் வந்து மாறிடுச்சு மாஸ்காங் எல்லாம் பண்ணி படிச்சு இன்டர்ன்ஷிப் எல்லாம் பண்ணி ஒரு ஜேர்னலிஸ்டாக வரணும் அப்படின்லாம் இல்லை சும்மா ஒரு ஆண்ட்ராய்ட் ஃபோனு ஒரு மைக்கு அவங்க ஒரு ஜேர்னலிஸ்ட்டு யூடியூப்பில் வந்து ஒரு வீடியோ போட்டுறாங்க ஏன்னா யூடியூப்பில் காசு வருது வீடியோ போட்டால் அதுவும் நெகட்டிவா போட்டால் இன்னும் காசு வருது ஸோ விஷால் வந்து ஒரு பத்து குழந்தைங்களுக்கு சாப்பாடு போட்டான் அப்படின்னா வராது விஷால் வந்து இந்த பொண்ணோட வந்து கிறிஸ்மஸ் டைமில் ஒரு வீடியோ போட்டோம் அது அவ்வளோ வைரல் ஆயிடுச்சு விஷாலோட கேர்ள் ஃப்ரெண்ட் வந்து கொரியனா இல்ல ஸ்பானிஷா இல்ல அமெரிக்கனா அப்படின்னு வந்து ஒரு பயங்கர டிபேட் நடந்தது ஆயிடுச்சு இதுதான் இன்னைக்கு இருக்கிறது ஆனா இன்னைக்கு தேவராஜ் அனுபமா எல்லாரும் மீனாட்சி சுந்தரம் எல்லாரும் சாரி நான் நிறைய பேர் நான் சொல்ல சொல்ல முடியல பட் நீங்க நீங்க வந்து என்னோட பயணிச்சிருக்கீங்க இருக்கீங்க வருஷம் நீங்கள் தான் வந்து ತಪ್ಪಾ ಇರುತ್ತೂ ನಾ ಉಂಟು ನೀವು ಕೊಟ್ಟ ಊಕ ನಾವು ಟ್ವೆಂಟಿ ಇಯರ್ಸೇ ನಾನು ನಿಸ್ಟ್ ಅ ಜೋಕ್ ಐ ಫ್ರೆಂಡ್ಸ್ ಚಾನಲ್ಸ್ ಸೋಷಿಯಲ್ ಮೀಡಿಯಾ ಸೋಷಿಯಲ್ ಮೀಡಿಯಾ பட் சோசியல் மீடியாவில் வந்து ஏக மனதோட ஒரு படத்துக்கு வந்து ஆதரவு கொடுத்தது இந்த படம் தான் இது வந்து சாதாரண விஷயம் என்ன நான் சொல்றேன் என்ன பிடிக்காதவங்க கூட வேற வழி இல்லாம அந்த படத்தை வந்து போய் கமுக்கமா போய் பார்த்துட்டு ட்வீட் போட்டுருக்காங்க சோசியல் மீடியாவில் வந்து பயங்கர ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆக்கியூபன்சின்னு சொல்லுவாங்களோ அந்த மாதிரி ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஒரு ஒரு ஆதரவு கிடைக்கிறது வந்து சில படங்கள் தான் இட் இஸ் அமேசிங் இட் இஸ் இன்னைக்கு வந்து எம்ஜிஆர் ஐயாவோட நூத்தி எட்டாவது பிறந்த நாள் இன்னைக்கு வந்து எம்ஜிஆரோட சக்சஸ் மேட் இதை விட என்ன வேணும் அந்த மனிதன் வந்து அவ்வளோ எனக்கு ரொம்ப பிடிச்ச மனிதன் என்னமோ தெரியல ஒரு ஈர்ப்பு அந்த நடிகை சங்கம் பொறுத்த வரைக்கும் அந்த கட்டிடம் பொறுத்த வரைக்கும் மார்க் ஆண்டனியில வந்து பச்சை குத்தி இருப்பேன் அதுவும் பிளாக் பஸ்டர் அவர் பேர் வச்சு படம் எடுத்தோம் இதுவும் பிளாக் பஸ்டர் எங்கிட்ட இருந்தோ என்ன வந்து வாழ்த்துறாருன்னு நினைக்கிறேன் நான் மறக்கவே மாட்டேன் மை நெக்ஸ்ட் ஃபிலிம் இஸ் இது முடிச்சோடனே லைக் அடனோ ಗೌತಮ್ ಐನಾ ಪಡಿಯಿಂಗ್ ಟು ವರ್ಕ್ ವಿರು ಎಲ್ಲ ತಂಡಿ ಅಂತ ನಾಳೆ ಕಮ್ಮಿ ತುಂಬ ನಾನು ಸುಂದರ್ ಸರ್ ವಿಜಯಿ ಎಲ್ಲರೂ ಸೇರ್ ಅದೇ ಎಲ್ಲಾ ಪಾ மிகப்பெரிய அளவில் ஒரு ஆதரவு வந்து நான் சொல்ல மக்கள் சொன்னாங்க தியேட்டர்ல திரும்ப நீங்கள் வந்து சுந்தர் சேவை காம்பினேஷன் எப்போ வருது அப்படின்னு ஆக்சுவலாக ஆம்பளை வந்து ரீரிலீஸ் பண்ண போறோம் ஏன்னா இந்த வைபோட வந்து ஆம்பளை வந்து இப்போ பண்ணணும்னு சொல்லணும் ஸோ ஷுட் தேங்க் மை பிஆர் ஜான்சன் பாலகோபி சார் முக்கியமா ரொம்ப நன்றி சார் கூட ஹரிக்கு நன்றி சொல்லணும் யா தேங்க்யூ ஃபார் டேக்கிங் ஆடியோ டு அண்ட் ரசிகர்களுக்கு என்னோட நண்பர்கள் என்னோட ஃபேன்ஸ்க்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா நீ எல்லாரும் வந்து தியேட்டரில் போய் படம் பார்க்கும் போது தெரியுது எவ்வளோ காஞ்சி போய் கிடக்கிறாங்க ஒரு ஒரு இந்த மாதிரி ஒரு கமர்ஷியல் என்டர்டெயின்மெர் பசங்களோட பசங்க கண்ணும் மூடாம பசங்களோடு வந்து டூ அண்ட் ஆஃப் சிரிச்சு அந்த டுவெண்ட்டி மினிட்ஸ் காமெடி வந்து கலர் கட்டு இருக்கு தியேட்டர்ல மனோபால சார் ராஜேந்திரன் நானும் சந்தனம் காம்பினேஷன் கலர் கட்டு அது வந்து இட் வில் கோ டவுன் இந்த ஹிஸ்டரி ஆஃப் காமெடி சீன்ஸ் இன் தமிழ் சினிமா அது போட்டு போட்டு தியேட்டர் சேனல் சேட்டலைட் சேனல்ல வரும்போது அது கன்ஃபார்மா வந்து அது போட்டு போட்டு தேய்ப்பாங்க வடிவேல் காமெடி இவர் பண்ணாறு பாட பாடத்தில் நாய்சேகர் காமெடி அந்த மாதிரி வந்து இந்த காமெடி வந்து டேக் ஓவர் பண்ணிக்கும் Uh, my lucky mascot, darling, dearie, love you. Thank you so much. And I want to thank uh, one person, uh, my dearest friend, for the last fifteen years, my friend Aditi, my dearest friend. really thank you. I love you. Uh, thank you for your efforts. Thank you so much for believing. அந்த பிலிவிங் ஃபேக்டர் தான் அவங்களுக்கு விஷயம் மோர் மை ஃப்ரெண்ட் ஒர்க் டே அண்ட் நைட் ஐ டு யூ யூ தேங்க் ஸோ மச் எல்லோருக்கும் ரொம்ப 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 நன்றி நீங்கள் எல்லாரும் வந்ததுக்கு அதான் இது சக்ஸஸ் மீட்டை விட தேங்க்ஸ் கிவிங் மீட்டுன்னு தான் நான் சொல்லுவேன் ரொம்ப நன்றிங்க பன்னெண்டு வருஷம் கழிச்சு இப்படி ஒரு வெற்றி கிடைக்கும்ன்றது எனக்கு தெரியாது நான் வந்து கூகுள் தான் வந்து இப்போ எல்லாரும் மேனேஜர்ஸ் ஃபோன் பண்ணி சொல்றாங்க சார் பயமாக இருக்குது சார் புதுசாக ஸ்க்ரீன் போட்டுருக்கோம் சார் எல்லாரும் வந்து மைடியர் லெவலுக்கு வந்து ஸ்டேஜ் ஏறி ஆடுறாங்க சார் சார் ஸ்க்ரீனைக்கு போறாங்க போகிறாங்க சார் அது நான் என்ன சார் பண்ண முடியும் நீ அவங்கள கீழே இறக்குங்க சார் இறக்குறதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா ரெண்டு பேர் வச்சுருக்காங்க ஒவ்வொரு அந்த அந்தளவுக்கு வந்து எஸ் ரீச் இது ஒரு ட்ரெயின் இது எந்த ஸ்டேஷனில் நிற்காது போயிட்டே இருக்கும் இந்த ட்ரெயின்

விஜய்கிக்கு வந்து நான் பெருமை சேர்க்கிறது வந்து ரொம்ப சந்தோஷம் சந்தோஷப்படுறேன் விஜயாண்டி கான்சு பண்ணியிருக்காரு ஆனா வந்து நாளைக்கு வந்து வேற லெவல்ல இருக்க போதுன்னு நினைக்கிறேன் அதுதான் போலீஸ்க்கு வந்து இன்ஃபார்ம் பண்ண சொல்லிட்டேன் ஹரி முதல்ல இருக்கிற கல்லெல்லாம் வந்து வெள்ளை தூக்கி போடு ஃபர்ஸ்ட் சேஃப்டி ஓகே நம்மளுக்கு ஏன்னா நான் ஹெல்மெட் போட்டு பாட முடியாது நான் வந்து பா பாப்பாடியே ஸோ நாளைக்கு நீ எடுத்த ரிஸ்க் ராஜா பார்க்கலாம் என்ன என்ன நடக்க போகுதுன்னு தெரில நீ சந்தோஷமாக இருக்கணும் நீ சந்தோஷமாக இருந்தால் நான் சந்தோஷமாக இருப்பேன் பாத்திமாவும் நீயும் சந்தோஷமாக இருந்தால் எனக்கு சந்தோஷம் நீ எங்கே இருந்தாலும் நான் ஃபோன் பண்ணாலும் பண்ணாட்டியும் நான் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன் நான் எப்பவுமே உன் எப்போவுமே உன் பின்னாடி இருக்கேன் எப்போவுமே உன் கூட இருக்கேன் நான் காலேஜு தானே சொல்லிட்டு இருக்கேன் நீ பெ நீ பெரியாதான் வரல நீ கஷ்டப்பட்டு வந்திருக்க உங்கள் அம்மா உங்கள் அம்மாவுக்கு தெரியும் நீ எப்படி கஷ்டப்பட்டு அந்த ஸ்டுடியோ ஆரம்பித்த ஒரு சின்ன கீபோர்ட் வச்சு எப்படி நீ நீங்கள் வந்து ஒரு ஒரு இந்த இண்டஸ்ட்ரியில் ஒரு சிறந்த ஹீரோஸில் ஒருத்தராக இருந்து மியூசிக் போட்டு எடிட்டிங் பண்ணி சாங் பாடி நான் நடித்து உண்மையிலே ஆல்வேஸ் தேர் பிஹேவ் யூ தேங்க்யூ ரொம்ப நன்றி உங்க டைம் வீணாக்க ரொம்ப ரொம்ப நன்றிங்க இது வந்து இப்போ வந்து என் மைண்ட்லேருந்து மதகஜராச்சா போயிடுச்சு பன்னெண்டு வருஷம் வந்து மைண்ட்லேயே இருந்து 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 எப்படா வரும் எப்படா வரும் தூக்கத்தில் இப்போ சாப்பிடும்போது அம்மா அப்பா கேட்பாங்க நிறைய பேர் இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு வந்து சக்சஸ் ஆகி இந்த சண்டே இல்லை அடுத்த சண்டே போயிட்டே இருக்கும் இது ட்ரெயின் போயிட்டே இருக்கும் ஸோ நவ் ஐ ஹாவ் டு மூவ் ஆன் நவ் இட்ஸ் ஆன் பட் சுந்தர் சார் வெயிட்டிங் இந்த ஒரு நிமிஷம் எனக்கு எடுத்துக்கிறேன் நான் முக்கியமான ஒரு சில பேரை விட்டுட்டேன் விஷா அந்த பேரை சொல்லக்கூடாதுன்னு பயந்துட்டு இருந்தேன் சொல்லிட்டாரு ஆனாலும் நான் சொல்லணும் நாங்களும் அந்த லைட் விஷயத்துல முன்னாடி நிற்கிறோம் பட்டு ஸ்கிரீனுக்கு பின்னாடி உழை உழைக்கிறவங்க வந்து அவ்வளோ தெரியுது இல்லை இந்த லாஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் டேஸாக வந்து ஈரோக்கர் இல்லாமல் அந்த படத்தோட ரிலீஸுக்கு பயங்கரமாக உழைச்ச என் டீம்ல அதித்தி ஃபுல் பார்த்த தோல்வியும் தலைவியும் போட்டு ஒரு நூறு ஆம்பளைங்க பண்ற வேலையை அந்த ஒத்த பொண்ணு அவங்க பண்ணிட்டு இருந்தாங்க அவங்களுடைய நன்றி ஜெமினி டீம் அதே மாதிரி தான் அனுபவத்தாலையும் பொறுமையாலையும் எல்லாத்தையும் வழி நடத்தின திரு ரமேஷ் சார் அவர் கூட அச்சுமன் அப்புறம் என்னதான் எங்கிட்ட சிட்டு வாங்கினார்கள் சிரிச்ச முகத்தோடு ஒர்க் பண்ண சரண்யா எல்லாரும் இவங்கெல்லாம் இல்லைன்னா இந்த பணம் இவ்வளவு பெரிய வெற்றி சாத்தியமா இருக்காது அவங்களுக்கு என்னுடைய மிகப்பெரிய நன்றி அப்புறம் இன்னொரு முக்கியமான ஒருத்தர் இருக்காரு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் எனக்கு பயங்கர சென்டிமெண்ட் அவரோட பயங்கர ஃபேன் காலையில முடிச்ச உடனே ஏதோ ஒரு இடத்துல ஒரு சாங்கோ ஒரு போஸ்டரோ ஒரு படமோ அவரோட சிலையோ பார்த்தா நீங்க நானே எனக்கு ரொம்ப அற்புதமா இருக்கும் அப்படி ஒரு சென்டிமெண்ட் எனக்கு அவரு பேர் இந்த படத்தில் வச்ச நேரம் வேணுமோ அவரோட ஆசீர்வாதம் அவரோட அதிர்ஷ்டமே எங்களுக்கு சேர்ந்து வந்திருக்கு ஸோ அவர் மக்கள் என்னுடைய இதய அஞ்சலி மனமாக நன்றி அப்புறம் எங்களோட லக்கி மாஸ்டாக்டா இருக்கிற டிடி ஃபஸ்ட்டு முத முதல் அறிமுக விழா தேதி பண்ணும்போது முதல் நாள் நீ கூப்பிட்டு உடனே உடனே வந்து அன்னைக்கு விஷால உடல்நிலை சரியில்லை டாக்சனில் வந்தாரு அப்படியே உட்காந்து அதை வந்து இது சம்பாதிச்சு சேர் போட்டு உட்காரிச்சு அவரை கஷ்டப்படுத்தாம அந்த நிகழ்ச்சி அருமையாக நடத்தி இன்னைக்கு வெற்றி விழாலையும் வந்து எங்கள் கூட யூனிட் லோத்தெல்லாம் நினைக்கிறாங்க டெய்லிக்கும் தேங்க்ஸ் தேங்க்யூ வந்து எல்லாருக்கும் நன்றி சந்தானத்துக்கு வந்து நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் நான் சந்தானத்துக்கு வந்து ஓப்பனாக சொல்கிறேன் எல்லாரும் வந்து எல்லாரும் சொல்கிறது சந்தானம் வந்து மறுபடி ஒரு ரெண்டு மூணு படத்தில் கா அந்த இண்டேஜ் காமெடியெல்லாம் வந்தால் நல்லாயிருக்கும் ஒரு வேக்யூம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க தேங்க்யூ ஸோ மச் டானி நம்ம காம்பினேஷன் எப்பவுமே வந்து ராக்கிங்காக இருக்கும் ஆதியாவுக்கு நன்றி நடித்த அத்தனை பேருக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் நடி வேலை செஞ்ச அத்தனை டெக்னீஷியன்ஸ்க்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் இது வந்து சரித்திரம் இந்த சரித்திரத்தில் நீங்கள் எல்லோரும் பங்கேற்கிறது வந்து ஒரு ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம் இது நான் என்னோடய லக்கி பிளேஸ் இரண்டு திரை வெற்றிகளாக எங்கிட்ட நடந்தது ஐ திங்க் மார்க்காண்டி வெற்றிகளாக எங்கிட்ட நடந்தது இப்போது வந்து மத கஜராஜா வெற்றிகளாக எங்கிட்ட நடந்து நடந்துட்டு இருக்கு பீங் பார்ட் ஆஃப் ஈவெண்ட் நீங்கள் எல்லாரும் மகிழ்ச்சி வந்ததுக்கு நீங்கள் எல்லாரும் சந்தோஷமாக அந்த படத்தை பார்த்ததுக்கு ஆதரிச்சதுக்கு உங்கள் ரிவ்யூஸ்க்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தேங்க்யூ தேங்க்யூ காட் பிளஸ் யூ ஆல் நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கும் தேங்க்யூ